இப்போ நீ வந்து தொழிலில் போகிறப்போ இல்லை கான்ட்ராக்டில் போகிறப்போ கமிஷன் போகிறப்போ உள்ளேயே சண்டை வருது, அந்த கான்ட்ராக்டெல்லாம் முறிவு ஏற்படுது அப்படின்னா நீயும் பணத்துக்காக தான் பண்ணுற, கான்ட்ராக்ட்காரனும் பணத்துக்காக தான் பண்ணுற, ஓனரும் பணத்துக்காக தான் பண்ணுற. கரெக்டாக பிரச்சனை வரத்தான் செய்யும். உனக்கு வேணும் நீ நினைக்கிற, அவனுக்கு வேணும் அவன் நினைக்கிற, அவனுக்கு வேணும்னு நினைக்கிற, ஒத்துமை வராது. இத்தனை நாள் இருந்துமே ஏன் ஒத்துமை இல்லை 10 வருஷம்னா நீயும் சுயநலவாதி அவனும் சுயநலவாதி. ஆனால் ஒத்துமை எங்கே வரும் தெரியுமா? பொது நலத்துக்கு போகையில் வரும். இப்போ கோயில் கட்டலாம்னு நினச்சோன்னு வையே, 10 பேரும் என்ன பண்ணுற, ஆளாளுக்கு 1000 ஆயிரத்தை கொண்டு வந்து போட்டு ஒரு கோயிலை கட்டலாம்னு நினைக்கிறேன். அப்போ அங்கே ஒத்துமை வரும். செலவு பண்ணலான்னு நினைக்கிறேன், கொடுக்கலான்னு நினைக்கிறேன், அந்த நிலைமையில் என்ன ஆகும்? ஒத்துமை வரும். புடுங்கோன்னு நிலையில ஒத்துமை வராது. இப்போ சுதந்திரத்துக்கு போகணுன்னா எல்லாம் ஒன்றா போனாங்க அப்படின்னா மகாத்மா காந்தியோட உயிரை கூட கொடுக்கணும்னு நினச்சாங்க, ஒத்துமை இருந்தது. இன்றைக்கி ஏன் குடும்பத்துக்குள்ளேயும் வர்றதில்லை, தொழிலையும் ஒத்துமை வர்றதில்லைன்னா எல்லாம் தனக்கு வேணும்னு நினைக்கிறாங்க, எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ எப்படி ஒத்துமை வரும்? நீ வந்து கூட்டாக இருக்கணும் அப்படின்னு எண்ணங்கள் வேணால் இருக்கலாம். பொதுவாக எண்ணம் இருக்க வரைக்கும் 3 பேர்த்துக்கும் இருந்தால் இருக்கலாம். எனக்கு தான் வேணும்னு நினச்சின்னா அந்த பார்ட்னர்ஷிப் இருக்காது. புரியுதா?